இத பாருங்கடி, சும்மா இப்படி எல்லாம் தேடினா கிடைக்காது. மெதுவா தேடி பார்த்தாதான் கிடைக்கும்.
ஏ கேள்வி, அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காம நீயே வந்து தேடலாம்ல?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல. கிணத்துல இருக்கிற கயிறே என் கண்ணுக்கு தெரியாது, நூல் மாதிரி இருக்கிற அந்த மாலையை என் கண்ணுக்கு தெரிய போகுது. ம், ஏண்டி சின்னவளே, நீ குளிக்கும் போது அங்க எங்கேயாவது வச்சியான்னு பாரு.
இல்ல, குளிக்கும் போது நான் எங்கேயும் கழட்டி வைக்க மாட்டேன்.
அப்போ நீ விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாத்தியா?
ஆமா, இப்பதான்க்கா நான் பார்த்தேன். கழுத்துல இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
தோணும்டி. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மாலையை வாங்குனாங்கன்னு தெரியுமா உனக்கு? அந்த கஷ்டம் எல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
அட நீ வேற, அத திருட இந்த வீட்ல எந்த திருடனும் வரப்போறதில்ல. நீ நல்லா தேடி பாரு, அங்கதான் எங்கேயாவது இருக்கும்.
இதுக்கு மேல ஏதாவது பேசினா என் வாயில ஏதாவது வந்துட போகுது. மாலை எங்க? யார்கிட்ட வித்தீங்க?
மாலையா? என்ன மாலை? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
அது சாகிறதுக்கு முன்னாடி அம்மா என்கிட்ட கொடுத்த மாலை, அது எனக்கு வேணும்.
மாலையை பத்திலாம் எனக்கு தெரியாது, நான் தான் எடுக்கலன்னு சொல்றேன்ல.
நீங்க தான் எடுத்தீங்க. அது யார்கிட்ட வித்தேன்னு சொல்லுங்க. உண்மையை சொல்லுங்க, அது யார்கிட்ட வித்தீங்க?
ஏய், ஓவரா போயிட்டு படி.
ஐயோ, எனக்கு என் மாலை வேணும்.
மாலை
மாலை எங்க?
இந்தா. ஏய், போ. ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, யார்கிட்ட பேசுற? ஏய், எந்திரி.
சரி, இப்ப அவ எங்க இருக்கா உனக்கு தெரியுமா?
வீட்லேருந்து வெளியே வரலங்க. அந்த ஆள் அந்த பொண்ணை அடிச்சு ஒரு வழி பண்ணிட்டான். பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
நான் கிளம்புறேன். நான் துபாய்க்கே திரும்பி போகலான் இருக்கேன். இனிமே அங்கேருந்து திரும்பி வர உத்தேசமும் இல்லை. விஷயம் என்னன்னு உங்களுக்கும் தெரியல. எல்லாருமே சேர்ந்து என்னை நல்லா ஏமாத்திட்டாங்க.
சொப்னா, சொப்னா, உன் அப்பா உன்னை அடிச்சிட்டான்ல, இதை வச்சுக்க. சும்மா ஒன்றும் இல்லை, அப்புறம் நான் பணம் வாங்கிக்கிறேன்.
ஐயோ, அப்பா வராரு, நீங்க சீக்கிரம் உள்ள வந்துருங்க.
சரிங்கண்ணே, நான் கிளம்புறேன்.
ஆ சரி சரி, கிளம்பு.
ஆ
சொப்னாக்கா, சொப்னாக்கா.
ம்,
ஆமா, என்னாச்சு உங்களுக்கு?
ஒன்னும் இல்ல.
அத்தை காலங்காத்தாலே இங்க இருந்து போயிட்டாங்க. ஒரேடியா அவங்க பொண்ணு வீட்டுக்கே போறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பாவம், அப்பா புடிச்சு தள்ளினதுல அவங்களுக்கு கீழே விழுந்து அடிபட்டுருச்சு.
ம், நீ கடைக்கு போ, நான் வந்துடுறேன்.
ம்.
ம்.
இசக்கேனே, இசக்கேனே, நம்ம செல்லப்பா சாரோட பொண்ணு தூக்கு மாட்டி தொங்கிட்டானே. வாங்க வாங்க.
அடே சொப்னாவா, வா வா. அதோ அந்த மரத்துல தான் தூக்கு மாட்டிக்கிட்டா. அங்க ஒரு ஸ்டூல் போட்டு தான் ஏறி நின்று இருக்கா. அவங்க அம்மா அவளுக்கு சின்ன வயசுல வச்ச பேரு மரம் ஏறினி தான். கடைசியா பாத்தியா, இப்ப அவ மரத்துல ஏறிட்டா. என் பொண்ணு உலகெல்லாம் சுத்தி இருக்கா. அவ கஷ்டப்பட்டதுனால தான் என் குடும்பம் முன்னேறி இருக்கு. துபாயில ஒரு ஷேக்கோட வீட்டுல வேலை செஞ்சு அவளோட ரெண்டு தங்கச்சிங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தா. நான் காலையில எழுந்திரிச்சதும் அவளை காணோம். அவ புருஷனுக்காக ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கா. உன் அப்பா வீட்டுல இருக்கானா? அவனுக்கு தெரிஞ்சிருக்குமே. ஆ, எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. நான் தனியா எல்லாருக்கும் எப்படிமா தெரிவிக்க முடியும்? ஆ, வா வா. ராத்திரி ஏதோ ஒரு சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. நான் எழுந்திருக்கல, நல்லா தூங்கிட்டம்மா. வா வா, நீ உள்ள போய் பாரு. போ போ போ. அவ புருஷன் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டான். என் பொண்ணும் தப்பு பண்ணிருக்கா. அவ புருஷனை துபாயில வச்சு என்னைக்கு பார்த்தாலோ அதுக்கப்புறம் அவ மனசால கூட தப்பு பண்ணல. அவன்தான் அந்த இசக்கிதான். அவன்தான் என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தவன். இதுக்கு பதில் கடவுள் கேட்பான். அவனை சும்மா விட மாட்டார், சும்மாவே விட மாட்டார்.
இதானே பாதிராமணலுங்கிற ஊர்?
ஆமா, நீங்க யாரு?
என்னோட மச்சான் இந்த ஊரில் தான் இருக்காரு. அவரோட பேர் எடிசன்.
ஓ, எடிசனோட மச்சானா?
ஆமாங்க.
ஆஹா. ஆ, இதோ வந்துட்டானே எடிசன். எப்படி போகிறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க, அதான் வழி சொல்லிட்டு இருந்தேன். அம்மா, அவனுக்கு எத்தனை தங்கச்சிங்க இருக்காங்க?
இவ மட்டும்தான்.
சரி, அப்புறம் பார்க்கலாம்.
ம்,
எப்படியோ கொஞ்ச நாளைக்கு தானே இருக்க போறீங்க.
சரிங்க.
இந்த ஆளோட பேர் என்ன?
நீங்க வரப்போற விஷயம் என்கிட்ட சொல்ல.
நாங்கள் வந்ததில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, அம்மாவை கூட்டிக்கிட்டு நாளைக்கு இங்கிருந்து போயிடுங்க. இந்த ஊர் அவ்வளோ நல்ல ஊர் இல்லை. அம்மா உள்ளதான் இருக்காங்க.